சற்று முன் திடீரென தலைகீழாக மாறிய மகாராஷ்டிராவின் அரசியல் களம். பாஜகவில் இருந்து விலகி காங்கிரஸில் இணைந்த Eknath ஷிண்டே கடும் அதிர்ச்சியில் மோடி. அதாவது முதல்வர் பதவியில் இருந்து Eknath ஷிண்டே ராஜினாமா செய்துள்ளார். மகாராஷ்டிரா ஆளும் ராதாகிருஷ்ணனை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை அவர் வழங்கினார். மேலும் மகாராஷ்டிராவில் கடந்த 20ஆம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. இதில் பதிவான வாக்குகள் கடந்த 23ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட்டது. அதில் ஆளும் பாஜக கூட்டணி 235 இடங்களும் மாபெரும் வெற்றி பெற்றது. இதில் பாஜக 132 இடங்களும், சிவசேனா 57 இடங்களும், தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களும் வெற்றி பெற்றன. மகாயுதி கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றாலும் முதல்வர் வேட்பாளரை தேர்வு செய்வதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. அதாவது உத்தவ் தலைமையிலான ஒன்றுபட்ட சிவசேனாவை பிளவுபடுத்தியதால் பாஜக கூட்டணி அரசியல் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. அதே போல தேசியவாத காங்கிரஸை பிளவுபடுத்தி அஜித் பவாருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. பாஜக சார்பில் பட்னாவிஸை துணை முதல்வராக இருந்தார். ஆனால் தற்போது நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருப்பதால் முதல்வர் பதவியை சிவசேனாவுக்கு விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் முதல்வர் பதவியை பீகார் மாடல் அடிப்படையில் மீண்டும் தங்களுக்கே தர வலியுறுத்தி Eknath ஷிண்டே நெருக்கடி கொடுத்து வந்தார். அதே நேரத்தில் தன் பெருமை கட்சியாக வென்றுள்ள பாஜக முதல்வர் பதவி தன்வசம் வைக்க முனைப்பு காட்டி வருகிறது. இதனால் மகாராஷ்டிராவில் அடுத்த முதல்வர் யார் என்பதை உறுதி செய்வதில் நீடித்து கொண்டே இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் வெளியாகி 3 நாட்கள் ஆகியும் மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் யார் என்பது குறித்து தொடர்ந்து விவாதம் நடத்தி வருகிறது. மேலும் மகாராஷ்டிராவில் Eknath ஷிண்டே முதலமைச்சராக நீடிக்க வேண்டும் என்று ஷிண்டே தலைமையிலான சிவசேனா வலியுறுத்தி வருவதால் அங்கு புதிய ஆட்சி அமைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் புதிய அரசை அமைக்க வேண்டிய சூழலில் பாஜக கூட்டணிக்கு உருவாகியுள்ளது. இல்லாவிட்டால் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. ஆனால் இதனை சட்டப்பேரவை அதிகாரிகள் மறுத்துள்ளனர். மேலும் முதல்வர் பதவியில் இருந்து Eknath ஷிண்டே ராஜினாமா செய்துள்ளார். இதனால் பட்னாவிஸ் முதல்வர் பதவி வகிக்க அதிக வாய்ப்பு உள்ளது. மேலும் சிவசேனா கட்சியினர் ஷிண்டே தான் முதல்வராக வேண்டும் என்று, பாஜகவினர் பட்னாவிஸ் தான் முதல்வராக வேண்டும் என்று மாறி மாறி கூறி வருகின்றனர். இதனால் மகாராஷ்டிரா முதல்வர் யார் என்ற எதிர்பார்ப்பும் தொடர்ந்து நிலவி வருகிறது. மேலும் இந்த நிலையில் இப்போது Eknath ஷிண்டே பாஜகவில் இருந்து விலகி காங்கிரஸ் கூட்டணியில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது ஒட்டுமொத்த பாஜகவையும் கதிகலங்க வைத்துள்ளது.
மேலும் Eknath ஷிண்டே தற்போது காங்கிரஸில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையில் இறங்கி உள்ளதாகவும், மேலும் இவர் காங்கிரஸில் இணைந்தார் என்றால் பாஜக கூட்டணியில் உள்ள மற்றொரு கட்சியையும் இவரோடு இணைந்து விடுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்தால் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி கவிழும் சூழல் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்தி ஒட்டுமொத்த இந்தியாவையும் பிரதமர் மோடியையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.